நான் பக்தன் அவனை நினைச்சிருக்கணும். அவனை நினைச்சாம்னா சரி. இது ஒருத்தர் வேடிக்கையா கேட்டார் ஒரு இடத்துல இந்த கதையை சொல்லியிருந்தேன். அப்ப கண்ணனையே நினைச்சுட்டு பிராணனை விட்டா அடுத்த ஜென்மத்துல நானே கண்ணனா பிறந்துருவேன் நான் ஒருத்தர். ஏன்னா அதுவும் அழகா இருக்கும் இல்லையோ. ஏன்னா அப்படியே போடுவோம், விட்டா எதை நினைச்சுன்னு விடுறோமோ அதுவா பிறப்பேன். ராமனை நினைச்சுன்னு விட்டா நானே ராமனா பிறந்துருவேனா, இல்ல வராகன் நினைச்சுன்னு விட்டா நானே வராகனா? அப்படி அர்த்தம் இல்லை. கண்ணனுக்கு அருகிலே சேர்ந்து சேர்ந்து விடுவோங்கிறது அர்த்தம். கண்ணனா பிறப்போங்கிறதல்ல. மற்ற எதுவான்னு நினைச்சுட்டு பிராணனை விட்டா அதுவா பிறந்துருவோம். கண்ணனை நினைச்சுன்னு பிராணனை விட்டோம்னா அவன் அருகிலே சென்று திரும்பி வராத மோட்சத்தை அடைவோம். இந்த வாசியின் ஞாபகத்திலே கொள்ளுங்கள். அவனாக பிறப்பதுங்கிறது ஒரு நாள் நடக்க போறதில்லை. அவன் அவன்தான், நாம் நாம் தான். இது ரெண்டு ஒன்னாருதுங்கிறதோ நாம் அவனாருதுங்கிறதோ இந்த வாழ்க்கையிலும் இல்லை, எந்த வாழ்க்கையிலும் இல்லை, எந்த உலகத்திலும் இல்லை. இது நடக்க போவதே கிடையாது. அதனால இந்த இடத்துல சாதித்தார், எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் தெஜத்தந்தே கலேபரம் தம் தமேவைதி கௌந்தேய சதா தத்பாவ பாவிதா. அடுத்த ஜென்மம் மானா பிறந்துட்டார். இந்த மான் ஜென்மம் கொஞ்ச நாள் இருந்து பிராணன் போய் மறுபடியும் பிராமண ஜென்மத்தை எடுத்தார். இது இடைப்பட்ட சின்ன ஜென்மம், கொஞ்ச நாள் இருந்துட்டு பிராணனை விட்டுடுத்து. இந்த இடத்துலதான் விஷ்ணு புராணக்காரர் நமக்கு தேவையான ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். சில குழந்தைகள்லாம் பிறக்கும், 1 வயசு இருக்கும், 2 வயசு இருக்கும், 7 வயசு இருக்கும், 10 வயசுல போயிடும். அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகள் ரொம்ப பாப்பம் பண்ணின குழந்தைகளான்னு பல பேருக்கு சந்தேகம் வரும். அகால மரணம்ங்கிறது ஏற்படுறது இல்லையோ, சின்ன வயசுலயே போய்விடும். அந்த மாதிரி போனா ரொம்ப பாக்கியம் பண்ணின குழந்தைகள். எதனால அது பிறக்கிறதா பராசரர் சொல்றாரு தெரியுமா? இப்ப நான் வாழ்ந்துட்டு இருக்கிற ஜென்மம் புண்ணியங்கள்லாம் சேர்த்துட்டே தான் வந்தேன். ஆனா கடைசி காலத்துல ஒரு பாபத்தை நான் சம்பாதிச்சுட்டேன். உண்மையா அந்த பாபத்தை தொடர்ந்து எம்பெருமான் தண்டனை கொடுக்கணும்னா பெரிய தண்டனை கொடுக்கணும். ஆனா அவன் பார்க்கிறான், இத்தனை நாள் புண்ணியசாலியா நான் சொன்னபடிதான் நடந்திருந்தான், கடைசி நிமிஷத்துல ஒரு பாபத்தை சம்பாதிச்சுட்டான், அதுக்காக இவனுக்கு தண்டனை கொடுக்க கூடாது. அதனால என்ன பண்ணுவான், இந்த பழைய பாபங்களுடைய புண்ணியங்கள் சேர்த்து வச்சிருக்கானோ இல்லையோ, இந்த புண்ணியத்தினுடைய கணக்கு அப்படியே வச்சுப்பான், அழிச்சிடவே மாட்டான். இந்த கடைசியில ஒரு நிமிஷத்துல பாப்பம் சம்பாதித்தமே, அதுக்கு மட்டும் தனியா ஒரு பிறவி, தாழ்ந்த பிறவியை கொடுத்து 1 வருஷமோ 2 வருஷமோ 4 வருஷமோ இருக்க வைத்து கழித்து மறுபடியும் விட்ட இடத்திலேருந்து புண்ணியத்தை அடுத்த ஜென்மத்திலே தொடர ஆரம்பிப்பன். இதனால குறைச்சல் வயசுல ஏதான் ஒண்ணு போயிடுத்துன்னா உடனே ஆறு இப்ப தவறாகவோ பச்சாத்தாபமோ வருத்தம் இருக்கத்தான் போறது. நான் வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்றதுக்காக வரல, ஆனா அந்த வருத்தத்துக்குள்ளேயும் ஒரு சந்தோஷம் இருக்கலாம். என்ன பராசர் என்ன தெரிவிக்கிறார், இந்த புண்ணியத்தை தொடர்ந்து நடத்துவதற்காக கடைசி நிமிஷ பாபத்தை அப்பொழுதே சிறிய ஜன்மாவை கொடுத்து முடித்து விடுகிறான் எம்பெருமான். எம்பெருமான் பாபத்தையும் புண்ணியத்தையும் எப்படியெல்லாம் போக்குறான், எப்படி பாவத்தை அழிப்பன் எப்படி புண்ணியத்தை அழிப்பன்கிறது ஒரு பெரிய கணக்கு. எப்பேற்பட்ட கணக்கு ஆய்வாளரா இருந்தா கூட அதை சுலபத்துல புரிஞ்சிடவே முடியாது. அப்பேற்பட்ட கணக்கு வச்சிருக்கான் எம்பெருமான். யார் யார் பாபத்தை என்ன நமக்கு தோணும், இப்போ கொண்டு போய் வங்கியில கணக்கு போடுவோம். எத்தனை பேர் வங்கியில கணக்கு வச்சிருக்க மாட்டான். நாம கொண்டு போய் 10,000 ரூபான்னு போட்டு வச்சிருப்போம், அதை எடுத்தும் தீர்த்திருப்போம். நம்ம தான் போட்ட அன்னைக்கே எல்லாத்தையும் எடுத்துட்டு போறோம், அன்னைக்கே முடிச்சிட போறோம், எடுத்து தீர்த்திருப்போம். மறுநாள் கார்த்தால எதுக்கோ போய் என் புஸ்தகத்தை நேர்படுத்தின்னு வரலான்னு போனா உம்ம கணக்குல 1,26,000 ரூபாய் இருக்குன்னார். எனக்கு ஒண்ணுமே புரியல. நேற்றுக்கு தான் 10,000 ரூபாய் போட்டேன், 11 கிடைக்குமான்னு பார்த்து எடுத்துன்னு வந்துட்டேன். இவன் புதுசா 1,26,000 இருக்காரே ஏதுன்னு பார்த்தேன். இன்னொருத்தர் கட்டினத்தை என் கணக்குல வர வச்சுட்டான். இப்ப எனக்கு சந்தேகம் வந்தது, இதை பார்த்த உடனே இப்ப 1,26,000 பத்தி எனக்கு கவலை இல்லை. என் கவலை என்னன்னா, இது நான் பண்ணின பாவத்தையும் புண்ணியத்தையும் சேர்க்கறதுக்கே எனக்கு நாழி போறல, இன்னும் ஊர்க்காரன் யாராரானு பண்ண பாவத்தை சேர்த்து வேற என் கணக்குல ஏத்தி விட்டான்னா இந்த எம்பெருமான், இது என்னைக்குதான் பிராயச்சித்தம் பண்ண போறேங்கிறது நமக்கு பயம் வந்துடும். இந்த கணக்கு தப்புதல் அவனிடத்துல நடக்கிறதே கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் ஆறு கணக்கா இருந்தாலும் பக்கம் கூட மாறாது, ஒரே ஒரு வரிசை எண்ணு கூட மாத்துறதே கிடையாது. அவ்வளவு துல்லியமா கணக்கு வச்சிருக்கான் எம்பெருமான். அந்த கணத்தை போக்குற வழி ரொம்ப அழகான வழி. இப்ப அதுக்கு நமக்கு நாழி இருக்குமாங்கிறது எனக்கு தெரியாது. என்னென்ன பாபங்கள்லாம் நாம சேர்க்கிறோம், அந்த பாபத்தை சரணாகதி பண்ணச்சே எப்படியெல்லாம் முடிக்கிறான்ங்கிறது ரொம்ப அழகான கதை. அந்த கதையை பத்தி நான் சொல்லியிருந்தேன், ஒரு புஸ்தகம் வச்சிருக்கேன் வாசல்ல, அதுல ரொம்ப அழகா நிதானமா எழுதி வைத்துள்ளேன். அந்த கதை எப்படியெல்லாம் நம்முடைய பாபங்களை போக்குறான்ங்கிறது முக்கியம். அதே போல இந்த இடத்துல சாதிக்கிறார், பக்தன் கடைசி நிமிஷத்துல மான்குட்டியை நினைத்துக் கொண்டே பிராணனை விட விட்டுடபடியாலே மறுஜன்மா மான், மான் ஜன்மா முடித்து மறுபடியும் பிராமணராக பிறந்தார். அந்த பிறந்தவர் அவர் பாட்டுக்கு ஞானியா ஊர் ஊரா சுத்தின்னு இருக்கார். எங்கும் தீர்த்தகராமிர் திரிந்து அவர் பாட்டு பாடுறார் பகவானை பத்தி. அச்சுதா அனந்தா கோவிந்தா நீ சொல்லிண்டே போறார். ஆருக்கு என்ன நடக்கிறதுங்கிறதே அவருக்கு தெரியாது. அதனாலே அந்த மாதிரி இருந்த சமயத்தை குலசேகர ஆழ்வார் அழகா சாதித்தார். நான் என்ன பார்த்தா எல்லாருக்கும் பைத்தியம் பிடிச்சாப்புல இருக்கு. என்னன்னா அத்தா அரியே என்னுன்னை அழைக்க, திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம், அத்தா அரியே என்னுன்னை அழைக்க பித்தாவென்னு பேசுகின்றார் பிறர் என்னை, முத்தே மணி மாணிக்கமே முளைக்கின்ன வித்தே உன்னை எங்கனம் நான் விடுகேனே. அத்தா அரியேன்னு உன்னை பார்த்து கூட்டேன், ஊர்க்காரர்கள்லாம் இதுக்கு வேற வேலையே இல்ல பைத்தியம் அப்படின்னு என்ன பார்த்து சொல்லித்து. எனக்கு என்ன தோன்றது தெரியுமா? இவாளை பார்த்தா தான் பைத்தியமா இருக்கு. பேயரே எனக்கு யாவரும் யானுமோர் பேயரே எவர்க்கும். குலசேகர ஆழ்வார் சாதித்தார், யாரை பார்த்தாலும் அவள் என்ன பேய் பேய்னு சொல்றா, ஆனா எனக்கு என்னமோ அவளை பார்த்தா தான் பேய்த்தனத்தோட இருக்கிறதா தோன்றது. ஏன்னு கேட்டோம். ஆழ்வார் அழகா அதுக்கு உதாரணம் சொன்னார். ஒரு சின்ன கொண்டு போய் நமக்கு சிறைச்சாலைக்குள்ள அடைச்சுடுறான் இல்லையோ, அந்த சிறையில அடைச்சிட்டு இந்த பக்கத்துல இருப்பான் சிறையில அடகப்பட்ட கைதி. அவனை வாசல்ல இருந்து காவலாளி பார்ப்பான். அப்ப உள்ள இருக்கிறவனை பார்த்தா சிறை கைதி ஆட்டம் தோணும். ஆனா சிறை கைதிக்கு எப்படி தோணும் தெரியுமா? நடுவுல இருக்கிற கம்பி அதே கம்பி தானே. அதனால அந்த பக்கம் இருக்கிற காவலாளியை பார்த்தா அவன் தான் சிறை கைதின்னு தோணும். ஆஹா, அவனுக்கு இவனை பார்த்தா கைதியா தோன்றது, இவனுக்கு அவனை பார்த்தா கைதியா தோணும். அதே போலத்தான் குலசேகரர் சொன்னார், உங்க எல்லாருக்கும் என்ன பார்த்தா பைத்தியமாட்டம் இருக்கு, எனக்கு தான் இப்ப உங்களை பார்த்தா பைத்தியமா இருக்கு. ஆக சொல்றது ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தோணுகிற அல்லதவா. அதான் இங்க சாதித்தார், பெயரே எனக்கு யாவரும் யானுமோர் பெயரே என்று பேய்த்தனத்தோட ஊர் ஊராக சுத்தி கொண்டு வந்தார் ஜடபரதர். அந்த சமயத்துல நல்லா கொழுத்து தான் இருக்காருங்கிறதுக்காக அவரை பிடிச்சு காளி தேவிக்கு பலி கொடுக்கறதுக்காக சில பேர் அழைச்சின்னு போயிட்டான். காளி பார்த்து இவர் கழுத்துல கத்தி விழ போறது, இந்த கத்தி விழ போறதான நல்லவேளை காளியினுடைய அனுகிரகத்தாலே அந்த விழுந்த கத்தியே மாலையாக மாறி போக தேசத்து ராஜா வரைக்கும் இந்த பெரியவருடைய செய்தி போயித்து அவர் அப்படியே போயிருந்த காலம். இப்ப கீழே சொன்னேனே, சௌவீர தேசத்து ராஜா ரகுகுணன், ரகுகுணன் ஒத்தன், அவனை பத்தி தானே கதை பார்க்க ஆரம்பிச்சோம். அந்த ரகுகுணன் நேர பெரியவர் ஒத்தர், ரைக்வருங்கிற பெரியவர், அதே போல கபிலருங்கிற பெரியவர், இவெல்லாம் தர்மசாஸ்திரத்தை மிகவும் உணர்ந்தவர்கள். அவள் இடத்துல போய் நல்ல வார்த்தை கேட்டுக்கணுங்கிறதுக்காக புறப்படுறான் இந்த ரகுகுணங்கிற ராஜா. இனிமேதான் கதை ரொம்ப வேடிக்கையா போகும். இந்த ராஜா பல்லக்கில் ஏறி உட்கார்ந்துட்டான். பல்லக்க தூக்குறதுக்கு 3 பேர் ஆப்டா.
நாலாவது பக்கம் தூக்குறதுக்கு ஆளாப்படல. நம்ம பெரியவர் இருக்காரே ஜடபரதர், அந்த பரதர் அந்த பக்கமா போயிருந்தார். உடனே பார்த்த அந்த ராஜா, சரி நாலாவதுக்கு தான் ஆள் இல்லை, ஆனா பருத்து தின்று கொழுத்து தான் இருக்கார், இவரை தூக்க சொல்லு நாலாவது பக்கத்துக்கு சொன்னா சரின்னு அவரும் வந்தார். தூக்கிறதுக்கு ஆரம்பிச்சார். இவர் நான் பல்லக்க தூக்கிட்டு இருக்கேன், ராஜா உட்காந்துருக்கான், எதுவுமே அவர் ஞாபகத்துல இல்லை. அவர் என்னமோ கண்ணனை பத்தி நினைக்கிறார், நரசிம்மனை பத்தி நினைக்கிறார், பாசுரத்தை பாண்டு அவரும் போயிட்டே இருக்கார். இப்போ குலசேகராழ்வார் சாதித்தார், ஜிக்வே கீர்த்தய கேசவம் முரரிபும் சேதோபஜ ஸ்ரீதரம் பாணித்வந்த சமர்ச்சய அச்சுதகதாகா ஸ்ரோத்ரத்வயத்வம் ஸ்ருணு என்று எல்லாமே இறையருளாலே நினைத்து கொண்டு கைகளையும் கால்களையும் அசைச்சுன்னு அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்கார். இவர் தானே அதை பத்தி நினைச்சிருந்ததுனாலே மேல இருக்கிற ராஜாவை பத்தி கவலை இல்லாமல் இப்படி அப்படி உடம்பு ஆட ஆரம்பிக்கிறது. கண்ணன் கட்டுப்பட்டான்னு நினைச்சா இந்த பக்கம் விடுறார், ராமன் போய் சீதையை தொலைச்சுட்டான்னு நினைச்சா இந்த பக்கம் விடுறார். இந்த மாத்தி மாத்தி விழ ஆரம்பிச்சா பல்லக்கு ஆட ஆரம்பிச்சுடுத்து. இவா மூணு பேரும் ஒழுங்கா தூக்குறா, நாலாவது ஆள் மட்டும் சரியா தூக்க மாட்டேங்கிறார். ராஜா கோவம் வந்தது, அது ஆறது பல்லக்க சரியா தூக்கலையேன்னு கேட்டான். உடனே கீழ இருந்த மூணு பேர் சொன்னார், நீர் புதுசா ஒருத்தரை கூப்பிட்டீரே நாலாவது ஆள், அவர் தான் இத்தனை பாடுபடுத்துறார் இன்னும் மூணு பேரும் அழகா கோல் சொல்லி கொடுத்துட்டா. ராஜா கோவம் வந்து பல்லக்க கீழே வைனா கீழே வச்சா எடுத்து எதிர்த்தாப்புல கூப்பிட்டான். அவரே கையில தடி எடுத்துட்டான். பிரத்யக்ஷம் திருஷ்யசே பீவான், இதைத்தான் அழகா சாதிக்கிறார். பிரத்யக்ஷம் திருஷ்யதே பீவான் அத்யாபி சிபிகாத்வயி ஸ்ரமஷ்ச பாரோத்வகனே வகனே பவத்தேவகி தேகினாம். பார்த்தா நன்னா தின்று பருத்து தானே இருக்கீர், ஒழுங்கா தூக்க வேண்டியதானே, உமக்கு என்ன கட்டம், சாப்பிடவே இல்லை போல் இருக்கு, நாலு நாளா பட்னி போல் இருக்கு என்ன கேலி பேசுறா அப்புறம் இந்த ராஜா கேட்கறதுக்கு ஆரம்பிச்சான். உடனே பிராமணர் பதில் சொன்னார், பிரத்யக்ஷம் பவதா பூவ யத்ருஷ்டம் அவதத்வத பலவான் அபலவச்சேதி வாச்சம் பశ్చాத் விசேஷணம். நான் பலவானா அபலவானா பலம் இல்லையாங்கிறதெல்லாம் அப்புறம் பேசிப்போம். நீ என்னமோ என்னை பார்த்த உடனே கண்ணுக்கு நேர பருத்து காணப்படுகிறாய்ன்னு சொன்னியே, அப்படின்னா என்னன்னு எனக்கு முதல்ல விளக்குன்னார். இது என்ன ஒரு புதுசா கேள்வி கேட்கிறார். இப்போ கண்ணுக்கு நேரம் பருத்திருக்காய்னா பருத்திருக்காய்னு அர்த்தம், இது என்னமோ கேட்கிறாரேன்னு வேற இப்ப சந்தேகம் வந்துடுத்து உனக்கு. பூமௌ பாத யுகாவஸ்தா ஜங்கே பாத துவயாஸ்ரிதே ஊர்த்வா ஜங்கா துவயாவஸ்தா ததாதாரம் ததோதரம் வக்ஷஸ்தலம் ததா பாகு ஸ்கந்தௌ ச உதர சம்ஸ்திதௌ ஸ்கந்தாஸ்ரிதேயம் சிபிகா மம பாரோத்திர கிங் கிருதா. அடுத்த கேள்வி கேட்டார், ராஜன் இதுக்கு நான் முதல் கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்லு, இப்ப ரெண்டாவது கேள்வி கேட்கிறேன், ஏன் சரியா பல்லக்க தூக்கலைன்னு கேட்டாயே, நான் இத்தனை நாள் உன் பல்லக்கையே தூக்கலை, என்ன பார்த்து ஏன் கேட்டாய்னா. ராஜா கோவம் வந்து இத்தனை நீர் தான் தூக்கின்றீர் நாலாவது பக்கம், ஏன் தூக்கலைன்னு சொல்றீர்? நான் எத்தையுமே தூக்கினது கிடையாது, உன்னுடைய பல்லக்கு உன் உடம்ப தூக்கினது பல்லக்கு, பல்லக்க தூக்கினது அதுல போடப்பட்டிருக்கிற அழகான கட்டை மரத்தண்டு, தண்டை தூக்கினது என் தோள்கள், தோள்களை தூக்கினது என் நெஞ்சு, நெஞ்ச தூக்கினது என் எடை, எடையை தூக்கினது என் முழந்தாள், முழந்தாளை தூக்கினது என் கால், காலை தூக்கினது பூமி. உமக்கு ஏதானு கேட்டுக்கணும்னா பூமியை கேட்டுக்கோ, என்ன கேட்கவே கேட்காதேன்னு பதில் சொன்னார் இவர். ஆக இது இத்தனை தூக்கிட்டு இருக்கிற என்ன என்னத்துக்கு பார்த்து நீ தூக்கினா கேட்டாய், உன்னை நான் தூக்கவே இல்லை. இப்ப நீ கேட்ட கேள்வியில எத்தனை தப்பு இருக்கு பாரு ராஜன்னு.
பாவம் இந்த ராஜா ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டான், பல்லக்க ஏன் ஒழுங்கா தூக்கலே, பருத்துத்தானே காணப்படுகிறீர். இவன் கேட்டானா, இவன் சொன்ன ஓரொரு சொல்லுலையும் இப்ப ஒண்ணுமே இல்லைன்னு நிரூபிக்க பாக்கிறார் இவர். நீர் பருத்து தான் இருக்கேன்னு சொன்னீர், ஒத்துக்கவே மாட்டேன். எதை பார்த்து பருத்து இருக்கிறதுன்னு சொன்னீர்? என் தலையா, காலையா, உடலையா, ஆத்மாவையா, என்னையா, இந்த ஜென்மத்திலேயா, போன ஜென்மத்திலேயா, எதை பார்த்து பருத்து இருக்கிறது சொன்னீர்? தெரியல. தூக்குறேன்னு சொன்னீர், நான் தூக்கவே இல்லை. என்ன தூக்கினது அத்தனை பூமி பிராட்டி, என்ன பார்த்து நீர் இந்த கேள்வியை கேட்பது கூடாது. அழகா கிடுகிடுகிடுன்னு பதில் கேள்வி கொண்டுட்டார் ஜடபரதர். ராஜா பார்த்தான், இவர் யாரோ வேதாந்தி தான். என்ன புரியாம பேசினாலே உடனே வேதாந்தின்னு பட்டம் கொடுத்துருவா. இவன் புரியாம பேசினாரு இல்லையா கொஞ்ச நாழி, இவர் ரொம்ப பெரிய வேதாந்தியா இருப்பார். நேர கீழே இறங்கினா பார்த்து மூணே கேள்வி கேட்டான், நீர் ஆர், எங்கிருந்து வருகிறீர், எதற்காக வந்தீர்? மூணு கேள்வி கேட்டான் ராஜா இவரை பார்த்து. பெருசா சிரிக்க.